வீசுகரம். இது அபயகரம், இது வீசுகரம். இடது கை இப்படி வச்சிருக்காரா இல்லைங்களா? இது வீசுகரம்னு பேர். இதுக்கு அபயகரம் என்று பெயர். இந்த வீசுகரம் எங்க இருக்கும்? அந்த தூக்கிய திருவடிக்கு நேரா இருக்கும். இந்த நடராஜ திருமேனி வாங்குகிற போது அதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு. எப்படி டெஸ்ட் பண்றது? இந்த வீசுகரத்துல தண்ணி ஊத்துனீங்கன்னா இந்த திருவடியில விழணும். ஆமா, தூக்கிய திருவடி குஞ்சித பாதம். குஞ்சுதல்னா தொங்குதல்னு பேரு. தூக்கிய திருவடிக்கு குஞ்சித பாதம்னு பேரு. இந்த அபிஷேகம் பண்ணா இதுல விழுவுற தண்ணி திருவடியில விழணும். விழுந்ததுன்னா அந்த நடராஜ திருமேனி சரியான அமைப்பிலே செய்யப்பட்டிருக்கிறது என்பது பொருள். அதை வாங்கும்போது பார்க்கணும். சிலர்லாம் சும்மா அப்படி கை கால் இங்க இருக்கும், கை இவ்வளவு நீளத்துக்கு நீட்டி இருப்பாங்க. அது அந்த சரியா அந்த அங்க லட்சணங்கள் சரியா இல்லைன்னு கருத்து. அதை வாங்கும்போது கவனமா வாங்கணும். சரி, இது என்னதுங்க? வீசுகரம். இதற்கு வீசு. ஏன்னா இப்படி கீழே எதை காட்டிக்கிட்டு இருக்கோம்? திருவடியை காட்டிக்கிட்டு இருக்கோம். திருவடியை காட்டிக்கிட்டு இருக்கோம். இது என்னதுங்க? வா, திருவருள். வா என்பது திருவருள். திருவருள் எப்பவுமே எதை காட்டும்? திருவடியை தான் காட்டும். திருவருள் நமக்கு எதை காட்டும்? திருவடியை தான் காட்டும், வேற எதையுமே காட்டாது. திருவடியை காட்டினாதான் அதுக்கு திருவருள்னு பேரு. திருவடியை காட்டாம வேற ஏதாவது காட்டுச்சுன்னா அதுக்கு என்ன பேரு? திரோதானம்னு பேரு. திருவடியை காட்டினால், சிவத்தை காட்டினால் அதற்கு திருவருள்னு பேரு. உலகத்தை காட்டினா திரோதான சக்தின்னு பேரு. முதல்ல காலையிலே பார்த்தோமா இல்லையா? சரியா? அப்போ திருவருள் எப்பவுமே எதை காட்டும்? திருவடி. திருவடினா சிவம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? எனவே அந்த துடி சிகரம் சிற்கனவா வீசுகரம் ஆர்க்கும் யகரம், ஆர்க்கும் யகரம் அபயகரம். இந்த அபயகரம் எதுங்க? யகரம் உயிரை குறிக்கும். யகரம் அபயகரம். ஏன்னா உயிருக்கு அபயம் தருவது எது? இந்த கரம் தான். உளனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு அளமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான். உயிர் போற நேரத்துல, உயிர் போகும் போத உயிருக்கு என்ன ஞாபகம் வரும்? வாழ்ந்த வாழ்க்கை பூரா ஞாபகத்துக்கு வரும். என்னென்ன பண்ணணும், எத்தனை 420 வேலையெல்லாம் பண்ணணும், ஊர் அடிச்சு உலையில போட்டோம், சொத்து சேர்த்து.